எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் தீரும், அத்தனையும் முழுதாய் முடியும் என்ற தலைப்பிலே உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் சுப விரயங்களை அதிகமாக தரக்கூடிய வருடமாக அமைகிறது. அதற்கேற்ற வழிகளிலே நீங்கள் உங்களை தயார் செய்து கொள்ளும் போது நிச்சயமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வெற்றிகளுக்கான வாய்ப்பு அதிகமாக ஏற்படும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை பொறுத்தவரை நீங்கள் சென்ற கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில தொழிலிலே ஒரு மாற்றத்தை சந்தித்து இருக்க வேண்டும். நிச்சயமாக ஏதேனும் ஒரு மாற்றத்தை, அது மிகப்பெரிய மாற்றமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பை ராகு பத்தாம் நிலையில இருக்கும்போது தந்து விடுவார். அதேபோல் பாக்கிய சனியாக இருப்பவர் அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருவார் என்ற நிலையிலிருந்து வருட கடைசியில் தான் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் என்பது வருவதற்கான வாய்ப்பு இருந்திருக்கும். அதிர்ஷ்டம் என்பது உங்களுடைய உழைப்பின் அடிப்படையில அதிர்ஷ்டங்கள் அமைய, உங்களுடைய உழைப்பின் அடிப்படையில அதிர்ஷ்டங்களை எதிர்பார்க்க வேண்டுமே தவிர உங்களுக்கு உரிமை எதுவோ அது கிடைக்கும், அது கூடுதலாக கூட கிடைக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்திலே பங்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்கள். ஒரு பத்து ஏக்கர் இருக்கிறது, அதுல அண்ணன் தம்பி மூன்று பேர் இருக்கிறீர்கள் என்றால் மற்றவர்களுக்கு மூன்று ஏக்கரும் உங்களுக்கு ஒரு நான்கு ஏக்கரும் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதே தவிர எங்கிருந்தோ திடீரென்று பத்து ஏக்கரும் உங்களுக்கு வந்துவிட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அதிலே நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதுல கவனம். பேராசை என்பது பெரு நஷ்டத்தை தரும். ஆனால் மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த வருடத்தை உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதியும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியுமான செவ்வாய் ஆட்சி செய்யும் என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிநாதன் புதன் தான் இருந்தாலும் வருட துவக்கத்திலே செவ்வாய் இரண்டாம் இடத்தில் நீச்ச வக்ரம் பெற்றும் அதன் பின்பு உங்களுடைய ராசியிலே ஜனவரி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அந்த வக்கரகதியிலே ராசிக்கு வருவதும் இவையெல்லாம் பார்க்கும்போது கூடுதல் உழைப்பு, நிலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கவனத்தோடு எச்சரிக்கையோடு இருப்பது, வாகனம் பயணங்களிலே எச்சரிக்கையாக இருப்பது மிக முக்கியம். எந்த ஒரு விஷயம் எந்த ஒரு கஷ்டம் முழுவதுமாக தீரும் என்று எதிர்பார்த்தால் தொழில் வேலை விஷயத்திலே தொடர் விடாமுயற்சி என்பது உங்களுக்கு வெற்றியை தரும். அந்த கஷ்டங்கள் தீரும். சென்ற ஆண்டு இருந்த தொழில் நிலைகளை விட இப்போது தொழில் நிலைகளில வெற்றி என்பது இருக்கும். நிச்சயமாக ஏதோ ஒன்று உங்களுடைய குடும்பத்திற்காக, வாழ்க்கை துணைக்காக அல்லது பார்ட்னர்ஷிப் வியாபாரம் இருந்தால் அவர்களுக்காக ஒரு செலவு செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை என்பது இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இருக்கும். அதன் பின்னர் சற்று உங்களுடைய மனநிலையிலே ஒரு தெளிவு பிறக்கும். இப்போது சற்று பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யலாம் என்று நீங்கள் இருக்க வேண்டும். பதறாமல் சிதறாமல் செய்யும் போது அந்த விஷயங்களிலே வெற்றியை காண்பதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ராகுவும் சனி பகவானும் இந்த வருடத்திலே சொல்ல போனால் இருக்கக்கூடிய இடங்களை பரிவர்த்தனை செய்துகிறார் செய்து கொள்கிறார்களே தவிர அந்த ராகுவை போன்று சனி செய்வதும் சனியை போன்று ராகு செய்வதும் இருக்கும். இதிலே உங்களுக்கு சுப விரயங்கள் அதிகமாக இருக்கும். சுப விரயங்கள் நிச்சயமாக இருக்கும். அது உங்களுக்கு வருங்காலத்திலே அது புகழையும் செல்வ செழிப்பையும் தருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அது தொழில் சார்ந்த சுப விரயமாக இருக்கலாம். வீடு மாற்றி கட்ட வீடை மாற்றி செல்வதற்கான வாய்ப்பு அதனால் ஏற்படக்கூடிய சுப விரயமாக இருக்கலாம். உங்கள் இல்லத்திலே நீண்ட நெடுநாட்களாக தடைபட்டு இருக்கக்கூடிய அல்லது ஏதேனும் ஒரு திருமண செலவிற்காக ஏற்பாடு செய்து அதை செய்யக்கூடிய சுப விரயமாக இருக்கலாம். ஆகையினால் சுப விரயங்களை தன் நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த சுப விரயம் சற்று கூடுதலாகவே, நீங்கள் நினைத்ததை விட சற்று கூடுதல் செலவு என்று மனம் இதை எப்படி சமாளிக்கும் என்று வருத்தப்படக்கூடிய ஒரு நிலை கூட வரலாம். இருந்தாலும் கூட பிரச்சனை ஒரு பிரச்சனை தீரும். அதாவது ஒரு திருமணமாகவில்லை என்ற பிரச்சனை தீரும். ஆனால் வீடு கட்டவில்லை என்ற பிரச்சனை தீரும். வாகனம் வைத்துக் கொள்ள வேண்டும் மிக அவசியம், ஆனால் வைத்துக் கொள்ள முடியவே முடியவில்லை என்ற அந்த பிரச்சனை எல்லாம் தீரும். அதனால் ஏற்படக்கூடிய கடனினுடைய பிரச்சனை மாறும். அதாவது பிரச்சனை இடம் மாறும். அதற்காக தொடர்ந்து உழைத்து கொண்டிருக்க வேண்டும். பிரச்சனை ஒன்றுமில்லை. அதிர்ஷ்டத்தை தருவதற்கு ராகுவும் சனியும் இப்போது மாறி மாறி செயல்பட போகிறார்கள். வருடத்தினுடைய பேர் பாதியிலே சுக்கிரன் ராகு இணைவு என்பது சிறப்பை தரும். அதோடு கூட சனி சுக்கிர ராகு இணைவும் இருக்கும். பல கிரகங்களும் இந்த ராகுவை கடந்து வரக்கூடிய நிலை என்பது மே மாதம் பதினெட்டு வரை நடக்கும். ஆகையினால் அற்புதங்கள் அவ்வப்போது நடக்கும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது என்ன அற்புதங்கள் என்று உங்களுக்கு தொடர் பதிவுகளை தருகின்றேன். எந்த ஒரு கஷ்டம் முழுவதுமாக தீரும் என்றால் தொழில், வியாபாரம், சுப விஷயங்களை செய்ய முடியவில்லையே என்ற விரிவாக்க வருத்தங்கள் தீரும். ஆனால் அதற்காக ஏற்படக்கூடிய அந்த பண ஏற்பாடு செய்யக்கூடிய, நிதி ஏற்பாடு செய்யக்கூடிய நிலைகளில் சற்று கூடுதல் உழைப்பு நிச்சயமாக தேவைப்படக்கூடிய ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைகிறது. சரி, நல்லது கெட்டது எதுவென்றாலும் உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். ஆண்டினுடைய துவக்கத்திலே உடல் நலம் நன்றாகவே இருக்கும், சிறப்பாகவே இருக்கும். ஆனால் மனதிற்குள் ஏதோ ஒரு கவலை ஓடிக்கொண்டு தான் இருக்கும். அதனால் மனக்கவலை மாற்றிக்கொள்வதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தினம் பத்து நிமிடம் யோகா, தியானம், நடைபயிற்சி என்று உடல்நல மனநலத்திற்கான விஷயங்களை செய்யுங்கள். உங்களுடைய குடும்பத்தாரோடு, குறிப்பாக வாழ்க்கை துணையோடு உள்ள விஷயத்தை உள்ளபடி பகிர்ந்து கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இல்லை என்றால் தேவையான மருத்துவம் ஏதேனும் தேவை என்றால் அதை சரியான நிலையில எடுத்துக்கொள்வது, சரியான அளவிற்கு தூக்கம் என்பது மிக்க முக்கியமாக தேவை. ஜூலை மாதத்திலே எந்த விதமான வெளி உணவுகளையும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு மாத காலத்தை கூட அப்படியே சாப்பிட்டு விடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். உடல்நலக் கோளாறுகளை உணவு சார்ந்த விஷயங்களெல்லாம் ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனம். ஏதேனும் ஒரு உறவு, ஒரு பகை அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்தால் அதை எதிர்மறை எண்ணங்களால் தீர்க்க முடியாது. நேர்மறையாக இருப்பதை உள்ளது உள்ளபடி சொல்வது உங்களுக்கு உண்மைதான் கை கொடுக்கும்.
இதை இப்படி செய்து விடலாமா, அப்படி செய்து விடலாமா என்று மிதுனத்திற்கே உரிய இரண்டு மனநிலைகளிலே செயல்பட்டீர்கள் என்றால் சூழ்நிலையானது உங்களை சரியான நேரத்திலே கழுத்தறுத்து விடக்கூடிய அமைப்பு கூட தந்துவிடும். ஆகையினால நான் மிக தெளிவாக சொல்கின்றேன், மன தெளிவு என்பது முக்கியம். உள்ளதை உள்ளபடி தான் செய்ய முடியுமே தவிர குறுக்கு வழியோ சட்டத்திற்கு புறம்பான வழியோ எந்த நிலையிலும் கூடாது. உணவு விஷயத்திலும் கூட அவசரத்துக்கு ஏதேனும் சாப்பிடலாம் என்று எங்கேனும் சாப்பிட்டால் சுகாதாரமற்ற, மிகப்பெரிய உணவகமாக கூட இருக்கலாம், சுகாதாரமற்ற முறையிலே சமைக்கப்பட்ட உணவுகளால் ஒன்று இரண்டு மாதங்கள் இந்த வருடத்திலே வீணாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஒரு முக்கிய விஷயம் மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். கஷ்டங்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய இல்லத்திலே அல்லது உறவு நட்பு வட்டாரங்களிலே யாரேனும் மேஷராசிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களோடு நீண்ட நெடுந்தூர பயணங்களை இரவு நேரங்களிலே செய்வதை இந்த வருடம் முழுக்க தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. ஏனென்றால் அப்படிப்பட்ட பயணங்கள் எதிர்மறை விஷயங்களை தரும், விபத்து போன்ற விஷயங்களை காட்டுகிறது. கிரக நிலைகள் அப்படித்தான் காட்டுகின்றன. மிதுன ராசிக்கு பதினோரு மற்றும் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து அதிபதியான செவ்வாய் மிக முக்கியம். ஆகையினாலே முருகன் வழிபாடு, செவ்வாய் கிழமைகளிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர தெய்வ அம்மன் சன்னிதானங்களுக்கு சென்று உங்கள் வீட்டு பெண்கள் அல்லது நீங்களே பெண்களாக இருந்தால் விளக்கேற்றி வழிபாடு, அதுவும் ராகுகால வேலையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இல்லத்திலே வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் வருட துவக்கத்திலேயே ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்துல பாக்கிய ஒருவருக்கு ஒருவர் பாக்கியம் தரக்கூடிய சனி மற்றும் சுக்கிரன் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பத்து பதினோராம் இடத்துல, பத்து ஒன்பது பத்தாம் இடத்துல, பத்தாம் இடத்துல உச்ச சுக்கிரனாக ராகுவோடு இணைந்து கிட்டத்தட்ட அந்த மே பதினெட்டு வரை இருக்கக்கூடிய அந்த அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் அற்புதங்களை காண்பதற்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு மிக முக்கியம். அது மட்டுமல்ல, கர்ம நிலை சனி, கர்ம நிலைக்கு சனி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வருகிறார். அதனால் ஒன்று மட்டும் நினைத்து வைத்துக் கொள்ளுங்கள், உழைப்பே உயர்வு தரும், பேராசை நஷ்டம் தரும். மேலும் லாபம் வேண்டுமென்றால் செவ்வாயின் சிறப்பான அந்த உழைப்பு, தொடர் உழைப்பு, தூக்கத்தை சிறிது குறைத்துக் கொள்ளலாம். எட்டு மணி நேரம் தேவை என்பதை ஒரு அரை மணி நேரம் குறைத்து ஏழு அல்லது ஏழரை மணி நேரம் தூக்கம் வைத்துக் கொள்ளும் தூக்கம் என்பது கண்டிப்பாக தேவை. திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் தீரும், கவலைகள் தீரும். ஆனால் புதிய திருமண வாய்ப்பிற்கு வருடத்தினுடைய இரண்டாம் பகுதி அவ்வளவு சிறப்பாக இருக்காது. அதனால் வாழ்க்கையினுடைய முதல் பகுதியிலேயே, அதாவது இந்த வருடத்தினுடைய முதல் பகுதியிலேயே திருமணம் உங்களுக்காக ஏதாவது பார்க்கிறீர்கள், வரன் பார்க்கிறீர்கள், பெண் பார்க்கிறீர்கள் என்றால் அதை ஏற்பாடுகளிலே தீவிரமாக இருப்பது வெற்றியை தரும், கவலை தீரும். பன்னிரெண்டில் குரு இருப்பதை விட ராசியில் இருப்பது நல்லது. திருமணமானவர்களுக்கு, அண்மையில் திருமணமானவர்களுக்கு குழந்தை வரம் நிச்சயம் இந்த வருடத்திலே உண்டு. குழந்தை இல்லை என்ற அந்த வருத்தமும் முற்றிலுமாக நீங்கும். வாழ்க்கை துணையோடு ஏதேனும் ஒரு சிக்கல், மன வருத்தம் இருக்கிறதே என்றிருந்த அந்த நிலை முழுவதுமாக மாறும்.
உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் அற்புத இணக்கம் என்பது ஏற்படும். களத்திர ஸ்தானத்திலே குருவினுடைய பார்வையும் இருக்கும், சனியினுடைய பார்வையும் இருக்கும். இது பதினேழு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இந்த குரு சனி இரண்டு இணைந்த பார்வை ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்கள் வாழ்க்கை துணையினுடைய நியாயமான விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் பேராசை நிறைவேறாது, சிக்கலை தரும். கவனமாக இருக்க வேண்டும். தந்தையார் மூலம் நலம், தந்தை வழி சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் ஏற்படுவதற்கான, அது இதுவரை கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இருந்தால் அதிலே ஒரு ஆதாயம் இருக்கும். மே பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு பின்பாக அதிர்ஷ்டங்கள் சற்று கூடுதலாகவே நீங்கள் பார்க்கலாம். எந்த விஷயத்தில் என்றால் தொழில் உழைப்பில உழைப்பிற்கு ஏற்ற லாபம் கிடைக்கும். அதை விட எதிர்பார்த்த லாபத்தை விட சற்று கூடுதலாக கிடைக்கும். ஆனால் எதுவுமே நீங்கள் உங்களுடைய உழைப்பு, நீங்கள் வாங்கி வைத்த சொத்து, வாங்கி வைத்த பணம் உங்களுக்கு உரிய விஷயத்துல எதிர்பார்த்ததை விட கூட கிடைக்குமே தவிர எதிலுமே ஒரு லாட்டரி அடிப்பது போன்ற மிகப்பெரிய எதிர்பாராத மிகப்பெரிய தன லாபங்கள் எங்கிருந்தோ கூரையை பித்து கொட்டும் என்று ஏமாறக்கூடாது. விஐபிக்களை நம்பி ஏமாறக்கூடாது. ஏனென்றால் விஐபிக்களினால் பிரச்சனைகள் ஏற்படுத்துவதற்கு, பிரச்சனைகள் வந்துவிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகினால் உற்றார் உறவினர் நண்பர்களுடைய அந்த விஐபி நட்பு இருக்கிறது என்றால் அவர்களிடம் கவனமாக இருங்கள். ஏதேனும் அவர்களிடம் நீங்கள் கேட்க போய் அல்லது ஏதேனும் செய்ய போய் கடன் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அல்லது உறவு முறையில ஏதேனும் சிக்கல் என்றால் தேவையில்லாமல் உங்களுடைய தொழிலிலே பாதிப்பை தர, அதனால் இது நாள் வரை கஷ்டப்பட்டு வந்த விஷயங்களை இழக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதனால் கவனம். மிகப்பெரிய தொழில் மாற்றம், தொழில் மாற்றத்தினால் வெற்றி ஏற்படும். அதற்கான செலவுகள் நிச்சயமாக இருக்கும். மீண்டும் சொல்கின்றேன், இல்லத்திலே சுப விரய செலவுகள் நிச்சயமாக இருக்கும். காதல் வாழ்க்கை என்றால் காதல் வாழ்க்கைக்காக செலவு செய்ய வேண்டும். அப்படி என்றால் திருமணத்திலே முடியும் என்ற அர்த்தம். நல்ல காதலாக இருந்தால், கள்ளக்காதலாக இருந்தால் செலவு செய்ய வேண்டும். முன்பு வழக்கு மோசடியாக அவர்கள் கேட்கக்கூடிய பணத்திற்கு தருவது என்று இருக்கும். எங்கும் உங்களுடைய தொடர்பிலே மாமனார் மாமியார் என்ற வார்த்தைகள் இருந்தால் அங்கு சில பிரச்சனைகள் வருவதற்கு மாமன் மாமி வகையிலே வழி இருக்கிறது. ஆகையினால் அப்படி பகை ஏதேனும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்றால் கவனத்தோடு எச்சரிக்கையோடு செயல்படுத்துவது செயல்படுவது சிறப்பை ஏற்படுத்தும். உங்களுக்கு இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு புதன் கிழமைகளில் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் இருந்தால் சென்று வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது கிரக நிலைகள் தரக்கூடிய அனுகூலங்களை உங்களுக்கு பதிவுகளாக கணித்து தருகின்றேன். அனுகூல அனுகூலமற்ற நிலைகளையும் சொல்வதன் மூலமாக கவனமாக இருந்து கொள்ளலாம், பிரச்சனைகளை குறைத்துக் கொள்ளலாம். அன்பு நேயர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மிதுன ராசி மிதுன லக்னத்தில் இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி மிதுனமாக இருந்தால் இந்த பலன் பொது பலனாக பொருந்தும்படியாக கணித்து தந்திருக்கின்றேன். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி.